அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வேலூரிலிருந்து ஜவ்வாது மலைக்கு செல்லும் வழியில் நேற்று முதல் பேருந்துக்குள் பயணிகள் சிக்கி தவித்து வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மோகன் இணைந்திருக்கிறார். மோகன், விவரம் என்ன?
லாவண்யா, பெஞ்சமின் எதிரொலி புயலின் காரணமாக நேற்று முதல் நேற்று சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் இடைவிடாத மழை பெய்து வந்தது. நேற்று இரவு முதல் தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக அதிகப்படியான மழை பெய்து வருகிறது. மழை பெய்தது. நேற்று இரவு மட்டும் சுமார் இருபது சென்டிமீட்டர் செய்யாறில் மழையானது பதிவாகியிருந்தது. குறிப்பாக ஜவ்வாது மலையில் நேற்று இரவு முதல் தற்போது வரை முப்பத்தி இரண்டு மணி நேரம் தொடர்ந்து இந்த மழையானது பெய்து வருகிறது. தற்போதும் இந்த மழை தொடர்கிறது. நேற்று மட்டும் ஜவ்வாது மலையில் நேற்று முதல் இன்று வரை தற்போது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. நேற்று மாலை ஆறு மணிக்கு வேலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளுடன் ஏற்றிச் சென்ற பயணிகளுடன் ஏற்றி கொண்டு ஜவ்வாது மலைக்கு சென்ற அரசு பேருந்து கனியம்பாடி மற்றும் அமர்தி நம்பியம்பட்டு வழியாக ஜவ்வாது மலைக்கு செல்கிறது. அமர்தி கடந்த பின்பு நம்பியம்பட்டு கடந்து பேராறுன்னு ஒரு ஆறு வருகின்றது. அந்த ஆற்றின் அருகே செல்லும் போது காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் நேற்று இரவு ஏழு முப்பது மணிக்கு அந்த பேருந்து அங்கு நிறுத்தப்பட்டது. தற்போது அதில் பயணம் செய்த இருபத்தி ரெண்டு பயணிகளில் தற்போது பதினைந்து பயணிகள் அந்த பேருந்தில் தான் உள்ளனர். அவர்களுக்கு உணவு மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அங்குள்ள கிராம மக்கள் தற்போது கொடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக காலை நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். செய்தி வெளியிட்ட பிறகு மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பில் அந்த இடத்துக்கு சென்றுள்ளனர். ஆனால் அவர்களிடத்தில் யாரிடத்திலும் தங்களுக்கு தேவை என்னவென்று யாரும் கேட்கவில்லை என்று அவர்கள் நம்மிடத்தில் வேதனையுடன் தெரிவித்தனர். குறிப்பாக காவல்துறையோ மற்றும் தீயணைப்பு துறையினரும் சென்றுள்ளனர். ஆனால் சென்று அங்கு நின்று அவர்களை பார்த்துவிட்டு திரும்பி வந்தது அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகள் மிகவும் வேதனைக்குரிய ஒரு வார்த்தையாக இருந்தது. தற்போது நாம் அவர்களிடத்தில் செல்வதற்காக மூன்று மணி நேரம் காட்டுப்பாதையை சென்றுதான் அவரிடத்தில் சென்றோம். தற்போது இந்த பிரதான காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போதும் அவர்கள் அந்த பேருந்தில் தான் உள்ளனர். அதில் வெங்கடேசன் என்ற ஒரு வயது முதியோர் கால் முறிவு ஏற்பட்டு வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியுள்ளார். ஆனால் அந்த பேருந்திலிருந்து இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மற்றொரு ஒரு பயணியை அவர்களிடத்தில் உரையாடினோம். அவர்களும் தங்களது பிள்ளைகள் அனைவரும் வீட்டில் உள்ளனர். அவர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் பேருந்தில் உள்ளோம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு நாங்கள் இங்கே வேதனையுடன் இருப்பதாக மிகவும் வேதனையுடன் தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.